ஓம் நம சிவாயம். வணக்கம். இன்னைக்கு வந்து thiruvannamalai மாவட்டத்தில் ஜீவ சமாதி அடைந்ததாக சொல்லப்படுகின்ற இடைக்காட்டார் அவருடைய குரு பூஜை நல்லபடியாக நடந்து முடிந்தது. இன்றைக்கி வந்து நான் ஒரு முத்திரையை வந்து ஒரு அம்மா வந்து எனக்கு கற்றுக் கொடுத்தாங்க. ஒரு சாது அப்படின்னு சொல்கிறத விட சிவனடியார் அவங்க வந்து இன்றைக்கி அந்த இடத்துல எனக்கு ஒரு முத்திரையை வந்து கற்றுக் கொடுத்தாங்க. அது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லாக ரொம்ப அற்புதமாக எனக்கு ஒர்க் அவுட் ஆச்சு. குரு பூஜை அன்னைக்கு இன்றைக்கி நான் கற்றுக்கிறதுல மாபெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம thiruvannamalai கிரிவல பாதை அண்டு நம்ம காலகுரு டெம்பிள் இப்போ வந்து மழை வந்துட்டுருக்கு. அந்த முத்திரை வந்து மழை காலங்களில் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இருந்தாலும் கூட கொஞ்சம் பிரபஞ்சத்தோட கொஞ்சம் விளையாடி பார்க்கலாம்னு சொல்லி விளையாடினாங்க. என்ன ஆச்சு அப்படின்னா, கண்ணெதிர்க்க என் கூட இருந்தவங்களே பார்த்தாங்க. லைட்னிங் மின்னல் வந்து கரெக்டாக எங்கேயோ இருந்து வந்து கரெக்டாக என்னுடைய கால்லேருந்து ஒரு 200 மீட்டர் பக்கத்தில் விழுந்துருச்சு. எல்லாருக்குமே ரொம்ப பெரும் அதிர்ச்சி. ஓகே, பிரபஞ்சத்தோட விளையாடக்கூடாது.